How was it working with Bharathi Raja sir? அவர் ஒரு லெஜெண்ட் டிரெக்டர். நிறைய பேருக்கு பயம் அவரோட ஒர்க் பண்றதுக்கு. நீங்க எப்படி, how did you work with him?
Director கதவு திறக்கிறாரு, கார் கதவை.
ஆ.
வாங்க எப்படி இருக்கீங்க? ஐயோ சார் நல்லா இருக்கேன் சார், நீ எந்திரிக்க போறேன், வாங்க பார்த்து வாங்க அப்படின்லாம் சொல்லி கூட்டே டைரக்டரே நம்மளை கூட்டிட்டு போறாரேன்னு பயங்கர பிரமிப்பு.
ம்.
போனா அங்க ஒருத்தர் இப்படி கால் மேல கால் போட்டு ஏ ரெடி வர சொல்லு. ஏ என்னடா இந்த பொண்ணு பார்த்தா இது பாரதி ராஜாவோட brother.
யார் அது?
But I I heard some director saying like நீங்க ரொம்ப ஓவர் எக்ஸ்போஸ்ட் ஆயிட்டீங்க, Devipriya னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு, அதனால எங்களுக்கு கொஞ்சம் you know we are looking for fresh ஃபேஸஸ்ங்கிறாங்க.
ம். ஓகே. ம்.
பார்த்தா அங்க எல்லாருமே சீனியர் ஆர்டிஸ்ட். கிரேட்ஃபுல்.
இப்போ வந்து எஸ் ஜே சூர்யா சார் டைரக்டரா இருந்தாரு அந்த படத்துக்கு.
ம்
இப்போ அவர் ஹீரோ ஆயிட்டாரு. இப்போ இப்போ இருக்கிற அவருக்கும் அப்போ இருந்த டைரக்டர் அவருக்கும் என்ன எவ்வளவு என்ன வித்தியாசம் இருந்துச்சு?
ஒரு பாய் மேனும் இல்லாம பாயும் இல்லாம நடுவுல இருப்பாரா, அவரை வேற வந்து சுத்தி சுத்தி அவர் எல்லாரும் கொஸ்டின் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆஹ் பாவம் அவரு ஏதோ திட்டுறாங்க போல, நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னா பேசாம.
<laughs> இப்போ நீங்க வந்து ஒரு லவ்லி கிளாசிக்கல் டான்சர்.
ஐயோ நான் classical டான்சர்லாம் இல்ல, அந்த பருவத்துல வர்ற வயசு.
That's
அண்ட் நமக்கு ஏதாவது ஒரு சாங்லாம் ப்ளே பண்ண ஆச்சுன்னா நமக்காகவே ப்ளே பண்ற மாதிரி இருக்கும், அப்படிலாம் ஒரு ஃபீல் இருக்கும்.
ஆமா.
அதுல வேற நம்மளை வர்ணிச்சு வர்ணிச்சு எடுக்கிறாங்க, காலை தண்ணியில வையுங்கிறாங்க, கொலுசு கொலுசெல்லாம் ஆட்டுங்கிறாங்க.
<laughs>
ஏய் என்னடா நம்மளை இன்ச்சு பை இன்ச்சு ரசிக்கிறாங்களே. அதுல வந்து ரப்பர் செப்பல் போட்டேன்னா சேருக்குள்ள மாட்டிக்கிச்சு, கால் மாட்டிக்கிட்டு வர மாட்டேங்குது, வா வாங்குறாங்க, இல்ல கால் மாட்டிக்கிச்சு.
சொல்லிட்டாங்க. அதாவது உங்க ரியல் லைஃப்ல உங்க மம்மிக்கு நீங்க டெலிவரி பார்த்தீங்கன்னு கேள்விப்பட்டேன், உண்மையா?
யா.
தமிழ் மூவி வேர்ல்ட் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நீங்க எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க கெஸ்ட் யார் தெரியுமா? எல்லாரும் கண்களை விரிச்சு பார்க்கக்கூடிய அழகு உள்ள ஒருத்தங்க, அண்ட் எல்லாரும் கேட்கக்கூடிய இனிமையான குரல் உள்ளவங்க மட்டும் இல்லை, அவங்க நடிப்புனால எல்லாரையும் அசத்தி கலைமாமணி விருதும் பெற்றவங்க. என்ன ரொம்ப அறுக்கிறேனோ? சரி, வேகமா போயிடலாம். இன்னைக்கு பார்க்க போறது நம்ம அழகான Devipriya அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஹாய், எப்படி இருக்கீங்க Devipriya?
<laughs> I'm good I'm good. நீங்க எப்படி இருக்கீங்க?
Doing well.
Very happy to be a part of this evening with you because ரொம்ப நாள் ஆச்சு உங்களோட you know நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம்.
Yeah
பட் இன்னைக்கு இப்படி ஒரு இடத்துல சந்திக்கிறது I'm very very happy. Thank you.
yeah I'm very very happy. Yeah, ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கும் கிடச்சிச்சு.
<laughs>
சரி, அப்புறம் சொல்லுங்க, எப்படி போயிட்டு இருக்கு இப்போ? நீங்க மோர் இன்டூ எப்படி, மூவிஸா சீரியல்ஸா?
இல்லை, first of all hi hello to Tamil Movie World Media.
A thank you for this wonderful opportunity. நான் வந்து இப்போ ஆஸ் யூசுவல் படங்கள் ஸ்டார்ட்டிங்ல பண்ணேன்.
ம்.
அப்புறமா இப்போ சீரியல்ஸ் தானே.
ஓகே.
இல்ல பட் பிரெட் அண்ட் பட்டர் ஆயிடுச்சு.
ஓகே. பட் ஏன் அப்படி நீங்க வேணான்றீங்களா சினி ஆஃபர், இல்ல you comfortable with சீரியல்ஸா?
ah அது எப்படி சொல்லுவோம் வேண்டான்னு?
ஓகே.
நல்ல ஆஃபர்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பா நடிப்போம்.
ம்.
பட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ரொம்ப சூசிவா இருக்காங்கல்ல இப்போ. எல்லாமே ஃப்ரெஷ் ஃபேஸஸ் பார்க்குறாங்க.
ம்.
I don't understand that line only. ஏன்னா திடீர்னு பார்த்தா, இல்ல மேம் நாங்க ஃப்ரெஷ் ஃபேஸஸா பார்க்குறோம்னு சொல்றாங்க. பார்த்தா எல்லாமே ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருமே நடிப்பாங்க அதுல.
ஆமா.
அப்போ நம்ம அதுல எங்க வந்து பின்தங்கி இருக்கோம், இல்ல பின்தங்கி இருக்கோமா, இல்ல ரொம்ப ஓவர் எக்ஸ்போஸ்டா இருக்கோமா? But I I heard some director saying like நீங்க ரொம்ப ஓவர் எக்ஸ்போஸ்ட் ஆயிட்டீங்க.
ம். ஓகே.
Devipriya னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு.
ம்.
அ அதனால எங்களுக்கு கொஞ்சம் you know we are looking for fresh ஃபேஸஸ்ங்கிறாங்க. பார்த்தா அங்க எல்லாருமே சீனியர் ஆர்டிஸ்ட், நிறைய சீனியர் ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே.
அப்போ நமக்கு அதுல ஒரு கொஸ்டின் மார்க் வருது. Why am I you know lacking behind அப்படின்னு. எதுலயும் குறை இல்லை, எனக்கு அது தெரியும். But okay.
But இது நிறைய நிறைய பேருக்கு நடக்கிறது தான் இப்போ. இந்த இப்போ இருக்க சூழ்நிலையில. அது ஏன் அப்படின்றது நம்மளுக்கே தெரியாது.
தெரியவே மாட்டேங்குது.
தெரியவே மாட்டேங்குது.
அ ஓ! Devipriya எனக்கு தெரியாதா?
யா.
யார பார்த்தாலும் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாருமே. சில்வர் ஸ்கிரீன் ஆர்டிஸ்டே சொல்றேன்.
ம்.
கார்த்திக் சார் ஆகட்டும், விஷால் சார் ஆகட்டும், எல்லாருமே வேற ஒரு அங்ஷ் ஃபங்ஷன்லலாம் எங்கள ஸ்டேஜ்ல பார்க்கும்போது அவங்க சீஃப் கெஸ்ட்டா இருக்கும்போது, Devipriya வை தெரியாதா? அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
பட் நமக்கு அவங்களோட நடிக்கிறதுக்கோ, இல்ல பெரிய ஸ்க்ரீன்ல பெரிய பேனர்ஸ்லலாம் நடிக்கிறதுக்கோ வந்து அ வாய்ப்புகள் வருதா? இல்ல வர்றத நடுவுல வந்து தட்டி விட்டுறாங்களா? இல்ல வேண்டாம்.
You are exactly right.
Ah.
I also feel the same. நடுப்பற ஏதோ தட்டி விட்டு போற மாரி தான் எனக்கும் தோணுது.
இல்ல சார். அவங்க டிவி சீரியல் ஆர்டிஸ்ட். என்ன டிவி சீரியல் ஆர்டிஸ்ட்? அப்படி பார்த்தா டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் நெறைய பேர் நடிக்கிறாங்க இப்போ படத்துல.
ம்.
அது என்னமோ ஒரு குழப்பம் இருக்கு.
இல்ல நெறைய பேர நான் கூட மூவிஸ்ல சஜெஸ்ட் பண்ணும்போது டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க.
<laughs>
அது என்னன்னு எனக்கு புரியல.
இப் ஆக்சுவலா உண்மைய சொல்லணும்னா, இப்ப கொஞ்சம் கொறஞ்சிருக்கு. ஏன்னா, இப்ப நெறைய யங் டெக்னீஷியன்ஸ், யங் டீம் எல்லாம் நெறைய பேர் வராங்க.
ம்.
கொஞ்சம் அம் என்ன சொல்றது? ப்ராட் மைண்டடா யோசிக்கிறாங்க.
யா.
நெறைய டேலண்ட்ட மட்டும் பார்த்து பண்றாங்க. அதனால நெறைய ஓடிடி சேனல்ஸ்லலாம் வெப் சீரிஸ், மூவிஸ் அது இதுன்னு வருது. அ பட் ஸ்டில் அங்க வந்து நமக்குள்ள வந்து டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்மள அவாய்ட் பண்ற கேங்கும் இருக்கு.
ம்ஹ்ம்.
At the same time T V serial ஆர்டிஸ்டே choose பண்ணி நல்ல வைட்டல் ரோல்ஸ் குடுத்து நடிக்க வைக்கக்கூடிய புரொடக்ஷனும் இருக்கு.
ம்.
ஸோ இதுல நம்ம என்ன பண்றதுன்னு தெரியாம.
பட் ஆக்சுவலா இப்ப எல்லாருமே ஃபேமிலிஸோட பார்த்து மகிழ்றது சீரியல் தான்.
யாஹ்!
பட் எல்லாருமே ஃபேமிலியில ஒருத்தர ஏத்துக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் சீரியல் ஆர்டிஸ்ட்.
ம்.
பட் என்னமோ சினிமாக்கு அப்படி ஒரு இது. சினிமான்னோனே எனக்கு ஞாபகம் வருது நம்ம தல அஜித்துடைய படம் வாலி.
ஆமா.
வாலி படத்துல நல்ல நாட்டியா ஒரு சீன் நடிச்சிருப்பீங்க.
<clears throat>
அந்த ஆ இன்டர்வியூக்கு நீங்க போற சீன் ரொம்ப அருமையா இருக்கும்.
ம், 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 ம்.
அது வந்து மறக்கவே முடியாது. அந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சுச்சு?
அது ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். சி அ சினிமாவோட வலிமை தெரியாம, அதோடைய அருமை தெரியாம, அது மேபி அந்த வயசா இருக்கலாம்.
ம்.
அ ரொம்ப குட்டி வயசு அப்போ. அ அந்த ஓகே ரொம்ப எக்ஸைட்மென்ட்டாவே இருக்கும்ல எத பார்த்தாலும்.
என்ன என்ன ஏஜ் இருக்கும் உங்களுக்கு அப்போ?
அ I will be in my டுவென்டீஸ்ன்னு நெனைக்கிறேன்.
ஓகே.
ஆமா.
ஃபைன்.
டுவென்டீஸ் தான். அ அது வந்து ஒண்ணுமே புரியாது. ஓகே, எங்க அந்த ஒரு பயமோ, ம- மரியாதை கொடுக்கணும் பயம் அதெல்லாம் இல்லை. ஜாலியாக ஓகே கூப்பிட்டாங்களா, ஆ ஓகே ஓகே. ஆனால் ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். You mean இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும்.
ம், ம்.
Will I do it? I am around big people, will I be shined? அப்படிலாம் ஒரு கொஸ்டின் மார்க் கூடயே உள்ள போவேன் நான்.
ம்.
இப்போ இருக்கிற மக்கள் அப்படி கிடையாது. இப்போ இருக்கிற பீப்புள்லாம் சொல்றேன், they get offers very easily and so they say hi, hello.
You were confident. ஆமா.
நம்மலாம் போகும்போதே இப்படி தான் போவோம்.
ஆமா.
ஹலோ சார், ஹலோ, அப்படி தான் போவோம் நம்ம. ஸோ அந்த பவ்யத்தோடவே அந்த பயத்தோடவே நான் உள்ளே போயிட்டு, ஓகே இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சீன் இருக்கு, வந்து பண்றீங்களான்னு கேட்டாங்க. I was லைக் ஓகே பண்றேன் அப்படின்ட்டு.
ம்.
பார்த்தா அந்த சீனோட அருமையே தெரியாம நடிச்சேன்.
ஓ!
I didn't know what I was doing.
Okay.
I was asked to do something and I did.
Okay.
அப்புறமா மூவில வரும்போது தான் தெரியுது. Because ஏன்னா நான் இப்படி உட்கார்ந்து நடிச்சிட்டு இருக்கும்போது அங்க தூரத்துல ஒரு கிளாஸ் இருக்கும்.
ஓகே.
அந்த கிளாஸுக்கு அந்த பக்கம் கேமரா இருக்கும்.
Okay.
So Jeeva sir was shooting the movie.
ம்.
அந்த கிளாஸுக்கு அந்த பக்கத்துல இருந்துட்டு கேமரா வச்சுட்டு டர்ன் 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 சொல்லிட்டே இருந்தார் டேரக்டர். நான் டர்ன், என்ன இதுக்கு மேல இங்க திரும்பினா என்ன தெரியும் அப்படின்லாம் யோசிச்சுட்டு அப்புறமா தான் அஹ், நம்ம இப்போ பேசும்போது நான் எப்படி பேசுறேன், கண்ணு விரிச்சு வாயெல்லாம் ஓப்பன் பண்ணி, அவர்ல இன்னும் இன்னும் கம்மி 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 ஓப்பன், நீ உனக்குள்ளே பேசினா எப்படி பேசுவேன், அது வந்து சொல்லிட்டு போனார்.
ம். ஆமா. யா. ஆ. ம்.
ஓகே அவ்வளோதான் பேசியாச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தா லிப்புக்கு மட்டும் ஒரு ஷாட் வச்சு, ஏன்னா அஜித் சார் திட்டுவேன், அவர் வந்து கொஞ்சம் he is deaf and டம்ல, அதனால ஹீல் ரீட் my லிப்ஸுங்கிறதுனால லிப்புக்கு மட்டும் அப்படி ஒரு ஷாட்டுக்காக இப்படி ஒரு ப்ரொஃபைல் வச்சு, oh my god, it was wonders சீரியஸா.
ஓ! அது எடுத்திருக்காங்க. ஆமா. yeah, டெஃபினட். யா. ஆ.
நான் சொன்னேன், அப்பா இப்படிலாம் பண்ணுவீங்களா, தெரியவே தெரியாது.
முண்டம், டெண்டம் சார் நல்லா இருக்கு. யாருமே மறந்திருக்க மாட்டாங்க அந்த சீன்.
<laughs> ரொம்ப நல்ல சீன்.
It's like very lovely.
ஒரு Scene இன்னைக்கு வரைக்கும் மக்கள் பேசிட்டே இருக்காங்க.
ம்.
எனக்கே கொஞ்சம் ஷையா இருக்கும், என்ன ஐயோ எவ்வளோ வருஷம் ஆச்சு இன்னமும் அந்த சீனே பேசிட்டு இருக்கீங்களேன்னு.
ம்.
Anyways, I am so so grateful.
அப்போ வந்து S J Surya sir டைரக்டரா இருந்தாரு அந்த படத்துக்கு.
ம்.
இப்போ அவர் ஹீரோ ஆயிட்டாரு. இப்போ இப்போ இருக்கிற அவருக்கும், அப்போ இருந்த டைரக்டர் அவருக்கும் என்ன எவ்வளவு என்ன வித்தியாசம் இருந்துச்சு?
ஐயோ சோ கியூட், பாவமா இருக்கும் அவரை பார்த்தா அதுல.
அப்படியா?
Because he was also ஒரு பாய் மேனும் இல்லாம பாயும் இல்லாம நடுவுல இருப்பாரா, because ஏடியா இருந்து தானே வந்தாரு.
அந்த டைம்ல Vaali times. ஆமா.
ஸோ அதுல இருக்கும்போது நிறைய திட்டுகள் விழும் ஒரு பக்கம், ஒரு பக்கம் கசமுசா. ஏன்னா அவர் ஃப்ரெஷ் டெபி மூவில அவருக்கு அ, நம்மளே புதுசு, நம்மளே போய் பிரமிப்பா பேன்னு பார்த்துட்டு இருப்போமா, அவரை வேற வந்து சுத்தி சுத்தி அவரை எல்லாரும் கொஸ்டின் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆஹ் பாவம் அவரு ஏதோ திட்டுறாங்க போல, நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு நான் பேசாம இருந்தேன் நான்.
<laughs>
அப்புறம் என்ன தெரியுமா ஆச்சு, ஆம், அஜித் சார் பர்த்டே அன்னைக்கு இந்த மூவி ரிலீஸ். ஓகே, தேவி தியேட்டர்ல நாங்க எல்லாம் உட்காந்து பார்க்குறோம்.
ம்.
அம்மா தியேட்டர்ல ஒவ்வொரு சீனும் செகண்ட் ஹாஃப்ல அப்ளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு படி இறங்கிட்டு வரும்போது பிரியா அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு.
ம்.
They call me Priya you know.
ம். இந்த
So அந்த படத்துல வேற பிரியா, என்னடா அது சிம்ரன் பேர் பிரியா வச்சு எதுக்கு நம்மளை கூப்பிடுறாங்க அப்படின்னு, பிரியா அப்படின்னு திரும்பி பார்த்தா எஸ் ஜே சூர்யா சார்.
<laughs>
எவ்வளோ ஜாலியா இருந்திருக்கும்ல அவருக்கு அந்த படத்தை ஃபர்ஸ்ட் டே உட்காந்து அவ்வளோ அப்ளாஸோட பின்னாடி இருந்து பார்க்கும்போது. அவர் எதிர்பார்த்த வெற்றி தானே, அதுக்கு எவ்வளோ உழைப்பு போட்டிருப்பாரு.
நிச்சயமா.
அதோட பலன் அவரோட ஃபேஸ்ல தெரிஞ்சுது அன்னைக்கு.
Nice.
I was wishing him really from my heart all the very best sir, நீங்க நல்லா வரணும் அப்படின்ட்டு.
ம்.
அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு குஷியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நினைக்கிறேன், ஒரு தடவை கோடம்பாக்கம்ல ரேசிங், என் காரும் அவர் காரும் இப்படி இப்படி வந்துட்டே இருந்துச்சா, தூரில் பார்த்தா அப்புறம் சிரிச்சாரு.
<laughs>
அப்புறமா ஒரு தடவை சிங்கப்பூர் ஷோல ஒரு தடவை ஒரு ஒரு கிராண்ட் ஓப்பனிங்காக போயிருந்தேன், ஒரு மால் ஓப்பனிங்க்கு.
ஓகே.
அவ்வளவுதான், அதுக்கப்புறம் பார்க்கல.
இல்ல, இப்போ நீங்க வந்து இந்த மாதிரி சில சூழ்நிலைகளை மீட் பண்ண சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா நிச்சயமா நீங்க கேட்பீங்க இல்லைங்களா, இந்த மாதிரி ஏன் என்ன திருப்பி ஒரு வாய்ப்பு கொடுக்கல உங்க படங்கள்ல அப்படின்ட்டு?
ம். சரி, அதை நம்ம கேட்க முடியாது. இப்போ நானே டைரக்டர் ஆனாலுமே இல்லை, உண்மையாவே சொல்லணும்னா அஹ், அஹ், நமக்கு ப்ரொடக்ஷனுக்கு என்ன கேட்குறாங்களோ அதை தான் நான் பண்ண முடியும்.
ம். ஓகே.
என்னோட ப்ரொடியூசர் என்ன கேட்குறாங்களோ அதை நான் பண்ண. இப்போ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் ஆயிடுச்சு.
ஓகே.
டைரக்டர்ஸ் சூஸ் பண்ணி பண்றது இல்லை.
ம்.
இப்போ ப்ரொடியூசர் நானா இருந்தால், அஹ், இவ நல்லா, சார்மிளா நல்லா இருக்காங்க, இவங்களை செலக்ட் பண்ணுங்கன்னா முடிஞ்சது கதை. நான் உங்களை தான் செலக்ட் பண்ணி ஆகணும்.
ம்.
என் கன என்னோட கனவு என்னென்னமோ இருந்திருக்கும் உள்ள. சாரி, உங்களை சொல்லி சொல்லல, எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
ம். இல்ல, இல்ல. It's okay.
Suppose ஐயோ நம்ம வேற ஒன்று கற்பனை பண்ணி வச்சிருந்தோமே, அதை நம்மளால பண்ண முடியலையேன்ற ஒரு கட்டாயத்துக்குள்ள நிறைய டெபியூ டைரக்டர்ஸ் இருக்காங்க.
ம். ம், ம், ம்.
அவங்களுக்கு ஃபியூச்சர் ஒரு நல்ல மூவி ரிலீஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க சொல்றது தான்.
யா.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல சூர்யா சார் எல்லாம் நான் போய் இப்போ கேட்கவே முடியாது.
முடியாது. That's
because அவர் எங்கேயோ போயிட்டாரு. And he is good in his choices and he is given success also.
okay. Yeah.
I am wishing him from my heart, அவ்வளவுதான். மற்றபடி அவர் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேனே தவிர.
பட் உங்களுக்கு என்னைக்காவது தோணிருக்கா, இந்த கேஸ்டிங் கவுச்னு இப்போ ஒன்று வந்துருச்சு, இந்த கேஸ்டிங் டிரெக்டர்ஸ்னு தனியா.
ம் ம் ம்
இப்போ டிரெக்டர்ஸ்க்கும் வேல்யூ இல்லை, ப்ரொடியூசர்ஸ்க்கும் வேல்யூ இல்லை. கேஸ்டிங் டிரெக்டர் சொல்றது தான் மெஜாரிட்டி புக் பண்றாங்க. அதனால ஒருவேளை நல்ல ஆர்டிஸ்ட் நம்ம இப்ப நம்ம மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் ரொம்ப பண்ணாம இருக்க காரணம் அதான் இருக்கலாமா?
ஆமா, நிச்சயமா இருக்கலாம். அதுவும் ஒரு, ஏன்னா நம்மள அவங்க கிட்ட போகவே விடுறது இல்லையே.
ம்.
முன்னாடியெல்லாம் நம்ம straight away we will see the directors, கம்பெனிக்கு போவோம்.
எக்ஸாக்ட்லி.
இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட காஸ்டிங் க்ரூ தான் நம்ம கிட்ட பேசுறாங்க.
ம்.
அண்ட் அதுக்கு அவங்க ஒரு பத்து சாய்ஸஸ் வச்சுக்கிறாங்க. ஸோ நம்மளோட நம்மளை கூப்பிடும்போது ஆ நம்மளை கூப்பிட்டுட்டாங்கன்ற ஒரு ஹோப்ல இருக்கும்போது அவங்க ஒன் ஆஃப் the ஆப்ஷனாக தான் நம்மளை வச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறமா அங்க அது எது ஃபைனல் ஆகி போகுதுங்கிறது நமக்கு தெரியாது.
தெரியாது.
So it's all about luck.
Okay. இப்போ நீங்க வந்து ஒரு லவ்லி கிளாசிக்கல் டான்சர் பிளஸ் ஏன்னா அன்னைக்கு பண்ணீங்க பரதநாட்டியம் அழகா ஆடுனீங்களே.
ஐயோ, நான் கிளாசிக்கல் டான்சர்லாம் இல்லை. அது வந்து சொல்லி கொடுத்தா பண்ண, அவ்வளவுதான்.
பட் ஒரு பரதநாட்டியம்ன்றதை நீங்க வந்து முறைப்படி கத்துக்கிட்டா தான் வரும்னுவாங்க. பட் நீங்க பரதநாட்டியம் ரொம்ப அழகா ஆடுவீங்க, எப்படி அது?
அதுதான் கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அண்ட் இந்த தருணத்துல நான் வந்து எ- என் நாங்க வந்து ஜோடின்னு ஒரு டான்ஸ் காம்படிஷன் ஒன்று பண்ணோம் விஜய் டிவில.
ஆமா, ஜோடி நம்பர் ஒன்.
ஜோடி நம்பர் ஒன், அது சீசன் செவன் நாங்கள் பண்ணோம். அண்ட் அதுக்கு முன்னாடி பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்னு ஒரு டீமாக ஒன்று பண்ணோம்.
ம், ம்.
இந்த சைடு சிவகார்த்திகேயன், தேவ் எல்லாம் ஒரு பெரிய டீம், இந்த பக்கம் ஒரு பெரிய டீம் இருந்தாங்க. இதில் வந்து பிருந்தாதாஸ் இருந்தாங்க. அவங்க ஒரு பெரிய very professionally learned classical dancer. And Priyadarshini, டிடியோட சிஸ்டர், அவங்களும் கிளாசிக்கல் டான்சர்.
யா.
ஸோ எங்களுக்குன்னு தீம்ஸ் வரும்போதெல்லாம் கிளாசிக்கல்லாம் கற்று பண்ணணுன்னும் போது அவங்களோட சேர்ந்து கற்றுக்கிட்டது தான். அப்படி கற்றுக்கிட்டது தானே தவிர ப்ராப்பரா இப்போ நீங்க என்ன ஓனா ஆட சொன்னீங்கன்னா எனக்கு ஒரு நாலு ஸ்டெப் பேசிக்கா போட தெரியும். பட் சொல்லி கொடுத்தா ஆடிடுவேன். அப்படிதான் நம்ம பண்ண ப்ராஜெக்ட்ல வந்து பரமேஷ் சொல்லி கொடுத்தாரு, அதுல ஆடினது, வேற ஒன்றும் இல்லை.
ஜோடி நம்பர் ஒன். ஓகே. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்க ஷூட்டிங் ஒரு சன்ஃப்ளவர் தோட்டத்துல நடந்துச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
Oh my God, so nostalgic.
அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எப்படி தெரியும் உங்களுக்கு இது?
இல்ல, I heard certain things about you. அத பத்தி கேட்கிறேன்.
ஓ, So nice.
But that was a short film இல்லைங்களா?
yeah. ம். அப்போ வந்துட்டு அ பெண் சிசுவதைக்காக ஒரு டாக்குமெண்ட்ரி பண்றதா இருந்தாங்க.
ஓகே. ம்.
அப்போ இந்த எய்ட்ஸ் கண்ட்ரோலுக்காக ஒரு சீஃப் டாக்டர் ஒருத்தவங்க, டாக்டர் உஷான்னு சொல்லிட்டு, she likes me a lot. நான் அப்போ வந்து கேட்ரிங்காக நான் சிந்தூரி ஹோட்டல்ஸில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ஓ!
I was very குட்டி அப்போ தான். ஸ்கூல் முடிச்சுட்டு கரஸில் படிச்சுட்டே நான் வந்து அதுக்குள்ளே போயிருக்கேன் அப்போ தான்.
ம்.
அப்போது அந்த டாக்டர் வந்து என்னை கேக் ஷாப்பில் போட்டாங்க, குட்டியாக இருக்கிறனால.
<laughs>
And she is not a very ப்ரொஃபஷனலுங்கிறனால cake ஷாப்பில் ஒர்க் பண்ண வைப்பாங்க. ஸ்டார் ஹோட்டல்ஸில் கேக் ஷாப் எப்படி இருக்கும்ல, you you will have to do all the respects and honours எல்லாமே இருக்கும்.
I know, I know, I know. சரி.
பட் அது வந்து கொஞ்சம் கிளாஸாக இருக்கும், அவ்வளோதான். அப்போ வந்து அவங்க டெய்லி வந்து ப்ரௌனிஸ் வாங்கிட்டு போவாங்க. ஏ லிட்டில் பேர்ட் அப்படின்னு கூப்பிடுவாங்க என்ன. Like she like me a lot. திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு டாக்குமெண்ட்ரி பண்ணுறியா அப்படின்னு சொல்லி, டாக்குமெண்ட்ரியா, what should I write அப்படின்னு கேட்டேன்.
ம்.
நமக்கு என்ன தெரியும், டாக்குமெண்ட்ரினா எழுதுறதா?
<laughs> டாக்குமெண்ட்ரி.
Is no dumb, it is you have to act. ஆக்டா அப்படின்னு, ஆக்டிங்கா அதெல்லாம் நமக்கு தெரியாது, அதெல்லாம் நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு.
ம்.
பெரிய விதமா வந்து நலம் தானா அப்படிங்கிற ஒரு இயக்கம் இருக்கு.
ம்.
அவங்க வந்து வந்தாங்க. வந்து என்னை பார்த்து இந்த மாதிரி பண்ணணும், பெண் சிசுவதை, ஒரு மைனர் கேர்ளுக்கு பெண் குழந்தை பிறந்துருது, அது கள்ளிப்பால் கொடுத்து கொன்னுடுறாங்க.
ஓ காட்!
இது வந்து நடக்குது உசிலம்பட்டியிலலாம் முன்னாடிலாம் நடந்துட்டு இருந்தது.
நடக்குது.
அதை பேன் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அப்பப்போ டாக்குமெண்ட்ரியா பண்ணி அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
ஸோ அதுல என்னை பண்ண சொன்னாங்க, அந்த கேர்ளாக பண்ண சொன்னாங்க. நமக்கு ஒன்றும் தெரியாது, ஜாலியாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் அம்மாலாம் விடவே இல்லை.
ம்.
பெரிய இஷ்யூ ஆச்சு. டாக்டரே வீட்டுக்கு வந்து பேசி, அதான் என்னோட first out of my cuckoo, வெளியில பறக்கிறது, வெளியில ஃபர்ஸ்ட் டூர் கூட அனுப்ப மாட்டாங்க.
<laughs> ஓகே.
அவ்வளோ ஜாலியாக போய் வெளியில போய் ஷூட் பண்ணி ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் அவங்களோட இருந்து மதுரையில் ஷூட் பண்ணிட்டு வந்தோம்.
எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் you ஒரு புது பேக்ரவுண்டுக்கு போனபோது உங்க ஃபீலிங் எப்படி இருந்துச்சு?
நான் தான் சொன்னேன், cuckoo birds, I was just flying.
Free, jolly.
<laughs> ஜா உடிஜா உடிஜான்னு சொல்லுவார்ல தில்வாலையில, அந்த மாதிரி I was just flying.
It is very nice. ஆமா.
Seriously, everything was happening around me. ஏன்னா அந்த வயசு வேற, அது ஒரு அந்த பருவத்தில் வர்ற வயசு. அண்ட் நமக்கு ஏதாவது ஒரு சாங்லாம் ப்ளே பண்ண ஆச்சுன்னா நமக்காகவே ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமா.
அப்படிலாம் ஒரு ஃபீல் இருக்கும். அதில் வேற நம்மளை வர்ணிச்சு வர்ணிச்சு எடுக்கிறாங்க. காலை தண்ணியில் வையுங்கிறாங்க, கொலுசு கொலுசெல்லாம் ஆட்டுங்கிறாங்க.
<laughs>
ஏய் என்னடா நம்மளை இன்ச்சு பை இன்ச்சு ரசிக்கிறாங்களே அப்படின்னு.
It's nice, nice, nice.
It is very nice. அப்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம செந்தூர பூவெல்லாம் பார்ப்போம்ல, சாரி ஸ்ரீபிரியா ஸ்ரீதேவி மேம் நடித்த படம் பார அப்ப அது அதெல்லாம் பார்த்து நமக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும்ல.
ஆமா. பதினாறு வயதினிலே. ஆமா, ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஸோ ஓ, இது மாதிரிலாம் நம்ம இருக்கோமா?
That's nice.
I hope Sai கன்றாவியா இருப்பேன் அப்போ ஒல்லியா.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
அப்போ வந்துட்டு அந்த மாதிரி எடுக்கும்போது தான் சன்ஃப்ளவர் இதுக்குள்ள பார்த்தா எரியுது, இங்கெல்லாம் இடி கிழிக்குது எல்லா செடியெல்லாம் உள்ள நடந்து போகும்போது.
ஏன் why? My God. Ah.
And it was twelve o'clock, உச்சி வெயில். நான் சொன்னேன், இப்படி இல்லாம சிரிச்சுட்டே ரொமான்டிக்கா எப்படி இப்படிலாம் போனாங்கன்னு அப்போ ஃபீல் ஆச்சு.
<laughs>
வேத்து ஊத்தி ரெண்டு ஷாட் தான், சிரிக்கவே வரல எனக்கு.
ம்.
கண்ணை தொற தொறங்கிறாங்க, எனக்கு திறக்கவே வரல. ஓடுன்றாங்க, எங்க ஓடுறது? கண்ணு திறந்தா தானே ஓடுறது. ஒரு பத்து டேக் உளுந்து வாரி, அதுக்கப்புறம் நான் வரல, எனக்கு பசிக்குது, நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லி போய் உட்காந்து, அப்புறம் திரும்ப ஒரு ஃபோர் ஓ கிளாக் லைட்ல கொஞ்சம் மூட்லாம் நல்லா பண்ணி அப்புறமா எடுத்தாங்க.
ஆ. <laughs>
It was very difficult.
ம். Yeah.
Great actually, heroines எல்லாம் ரொம்ப கிரேட். ஏன்னா ஆமா, எ- நீங்களும் தான் நிறைய படம் பண்ணியிருப்பீங்க.
கொஞ்சம் ஹ- பயங்கர ஹார்ட் ஒர்க் வேணும். ம்.
எவ்வளோ வெயில்ல வேர்த்தாலும், நமக்கு எவ்வளோ ஒரு ஸ்டிக்கி ஸ்டிக்கியா ஃபீல் பண்ணாலும், எது கிழிச்சாலும் நம்ம பாட்டுக்கு முகத்தை மட்டும் அவ்வளோ அழகா வச்சுக்கணும்.
இதுதான் கால்ல முள்ளு கொட்டினாலும் சிரிச்சு முடிச்சிடணும் ஷார்ட்டை, அவ்வளவுதான்.
ஆ, அதுல வந்து ரப்பர் செப்பல் போட்டேன்னா சேருக்குள்ள மாட்டிக்கிச்சு, கால் மாட்டிக்கிட்டு வர மாட்டேங்குது.
சொல்லிட்டாங்க.
வா வாங்குறாங்க, இல்ல கால் மாட்டிக்கிச்சு கத்துறேன்.
ம். <laughs>
நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் புதுசான அதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது.
It was nice.
ரொம்பவே நல்லா இருந்தது. ஒரு அந்த ஃபிஃப்டீன் டேஸ் திடீர்னு ஒரு நாள் ராத்திரி நைட் தான் உனக்கு ஷூட்டிங், நீ போய் தூங்குன்ட்டாங்க.
ம்.
நான் ஜாலியாக தூங்கல. ஏன்னா கிராமமே நிற்கிது. அது பொக்கம்பட்டி அப்படின்ற ஒரு கிராமம். உம் அந்த கிராமத்துல ஃபுல்லா கிராமமே நிற்கிது ஷூட்டிங் பார்க்கறதுக்கு. எப்பவுமே அவங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க பார்க்கறதுக்கு. அப்புறமா சரி நான் தூங்கவே இல்லை. சரி கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறமா நைட் ஷாட் ரெடி வா தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தூங்குற மாதிரி ஷாட் தூங்குனாங்க. ஒரு டுவெண்ட்டி டேஸ் பேபியை கொண்டு வந்து பக்கத்துல போட்டாங்க.
ஓ.
I was I started shivering. ஏன்னா அது அப்படியே டெண்டரா இருக்கு பாக்குறதுக்கு.
ம்.
ஐயோ என்ன என்ன அது வேற வீர் வீர் வீர்னு கத்துது. அவளுக்கு வந்து அவங்க கள்ளிப்பால் கொடுக்குற மாதிரி சீனு. நான் வந்து என் குழந்தைய விட்டுருங்க, என் குழந்தைய விட்டுருங்கன்னு கத்தணும். நான் நிஜமாவே கத்துறேன்.
ம்ஹ்ம்.
எனக்கு பயத்துல அந்த குழந்தைய எதுவும் பண்ணிடாதீங்கன்னு. அப்பா ட்ரூவா வந்துருச்சு. நீங்க எல்லாம் மனுஷங்களா, நிஜமாவே என்ன பண்ண வச்சு அழ வச்சிங்களே.
ம்.
சிச்சி இல்லை அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு அப்புறமா அந்த பேபி ஃபுல்லா டூ டேஸ் என்கிட்டயே விளையாட கொடுத்து, So they made me comfortable.
So cute. That's nice.
அதெல்லாம்
இந்த குழந்தைய பத்தி சொன்ன உடனே தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. அதாவது உங்க ரியல் லைஃப்ல உங்க மம்மிக்கு நீங்க டெலிவரி பார்த்தீங்கன்னு கேள்விப்பட்டேன். உண்மையா?
யா என் சிஸ்டர் அப்படி இல்லை.
ஆ.
ஆக்சுவலாக என்னன்னா மதுரையிலலாம் முக்கால்வாசி வந்து டாக்டர்ஸ் வந்து ஹவுஸ் கம் நர்சிங் ஹோம் வச்சுருப்பாங்க இல்லையா? கீழே வீடு மேலே நர்சிங் ஹோம் இருக்கும்.
ஆமாமா.
அந்த மாதிரி லீலா நர்சிங் ஹோம்னு மதுரையில். I still remember.
ம்.
அப்பா பரவாயில்ல மறக்கல.
ம்.
ஸோ மம்மி டெலிவரி இருக்கிறதுலே எங்கள் மம்மிக்கு தான் வயிறு ரொம்ப பெருசாக இருந்தது.
ஓகே.
கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட்ன்ற மாதிரிலாம் ஏதோ பேசிக்கிறாங்க போல, எனக்கு தெரியல.
ம்.
அப்புறம் டெலிவரி ஆகிட்டு இருக்கும்போதே மம்மி ஃபெயிண்ட் ஆயிட்டாங்க.
ஓ my God.
Baby வெளியில் வரல, ஓகேவா?
கரண்ட் இல்லை. அந்த இது வச்சு ஏதோ புஷ் பண்ணி எடுப்பாங்க.
ஓகே.
அதுக்கு கரண்ட் இல்லை. எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க மம்மிய.
அச்சச்சோ!
மம்மி மயக்கத்துல இருக்காங்க. நம்ம இப்படி இறங்கி படி இறங்கி போகும்போது இந்த வென்டிலேட்டர் இருக்கும்ல, அந்த பழைய காலம் வென்டிலேட்டரை பார்த்தா மம்மி மயக்கம் போட்டு இருக்காங்க.
ஆமா. அச்சச்சோ!
She is all over blood. எனக்கா என்ன தலை சுத்துது, ஐயோ மம்மி மம்மின்னு கத்துறேன். அப்புறமா டாக்டர் உள்ள போகும்போது கதவை திறந்து விட்டாங்க. கூடவே வந்துட்டு போயிட்டு மம்மி மம்மின்னு நீ போ போங்கிறாங்க. அவங்களுக்கும் டைம் இல்லை. ஆல்மோஸ்ட் என் தங்க வெளியில வரும்போது நான் நிக்கிறேன். So it was almost like I was I seen the delivery மாதிரி.
Okay. Okay.
She was the tallest baby and she was the heaviest baby.
Okay.
அப்போ
பட் உங்களுக்கு பயமா இல்லையா? You are குட்டி பொண்ணு.
எனக்கு எங்க அம்மா வேணும், எங்க அம்மாக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, எங்க அம்மாக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான்.
பட் உங்களுக்கு அந்த குழந்தை பர்த் பார்க்கறது வந்து மெச்சூர் பீப்பிள் கூட முடியாது. நீங்க
Yeah, that's what I told no. அந்த அத அந்த பிளட்டு அதுக்கப்புறமா எனக்கு ஃபோபியா ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்க பிளட் பார்த்தாலும் மயக்கமா வரும், ஒரு கிருகிருன்னு சுத்தும்.
ஓகே.
ஆமா, அந்த ஞாபகம் வந்துரும். It was not typically I saw the delivery.
Okay. Okay.
They மறைச்சிட்டாங்க, but I was there around. இங்கேயும் அங்கேயும் நானும் பத பதச்சிட்டே இருந்தேன். தம்பிக்கும் நான் தான்.
ஓ!
அதுவும் என்னன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட், ஆந்திரா ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க மம்மி தம்பிக்கு. அப்போ வந்துட்டு அவங்களுக்கு பெயின் வருது, ஆனால் அவங்க பார்க்கல, அட்டன் பண்ணல. ஸோ மம்மி சார் வா நம்ம வேறு ஹாஸ்பிட்டல் போகலாம்னு சொல்லிட்டு நான் ப நான் என் சிஸ்டர் படிக்கிற ஸ்கூலுக்கு பின்னாடி நான் போய் ஆட்டோவில் இறங்கி நர்ஸ் வந்து கூட்டிட்டு உள்ளே போகிறாங்க. நான் காசு கொடுக்குறேன், உள்ள அம்மான்னு ஒரு சவுண்டு. என் தம்பி தான் கத்துறான், என்ன பட பாடா படுத்திட்டு அம்மான்னு வேற ஒரு சவுண்டா அப்படின்னாங்க.
ஐயோ!
அதுவுமே ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் தானே. பக்கு பக் எனக்கு எங்கள் அம்மாவை பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டோம், எங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது அப்படின்னு தானே. நமக்கு அந்த உள்ள இருக்கிற பேபியோட அருமைலாம் அப்போ தெரியாது.
கண்டிப்பா.
இப்போ ஒரு தாய்மை அந்த ஃபீல்லாம் கிடைக்கும், அதெல்லாம் தெரியும். பட் அப்போ வந்து அம்மா தான், அம்மாக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு.
ஆமா. மம்மிய பத்திரமா பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, she was okay.
So it was okay.
It was a very fast and immediate delivery. தம்பி கஷ்டப்படாம வந்துட்டான்.
Okay. இப்போ இந்த கலைமாமணி விருது உங்களுக்கு கிடைச்சிச்சு இல்லையா?
ம்.
அது எந்த ப்ராஜெக்ட்காக உங்களுக்கு கிடைச்சது?
கலைமாமணி is like உங்களுக்கு ஆல்மோஸ்ட் டுகெதர் தானே. உங்களுக்கு எல்லாமே நீங்கள் இது வரைக்கும் ஒர்க் பண்ணதுக்காக கிடைச்ச மாதிரி தான் இருக்கும். It's a common award.
இல்ல அந்த அது எது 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 ம- மையமா அந்த டைம்ல வெளியில வந்தது ஏதாவது ஒண்ணு இருக்குமே?
Two thousand நைனில் I was busy then.
Two thousand nine okay okay.
I was working. தெக்கத்தி பொண்ணு பண்ணிட்டு இருந்தேன், பாரத் ராஜா அது. அப்புறம் யா நிறைய பண்ணிட்டு இருந்தேன். சார் செல்வி மேடம் ரேடன்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்தேன்.
It was for show small screen small screen or generally?
பொதுவாக கலைமாமணிங்கிறது வந்து it is it they won't give it you for a special movie ஒரு சீரியல் ஒரு Character.
Okay.
Character கொடுக்கறதுக்கு வந்து ஸ்டேட் அவார்ட் கொடுப்பாங்க.
ஓகே.
அது ரெண்டு அவார்ட் கிடைச்சிது.
அது என்ன கேரக்டர்ஸ்க்கு கிடைச்சிச்சு?
சொர்க்கம்ல போலீஸ் ஆஃபீஸராக பண்ணேன், அசிஸ்டன்ட் கமிஷனராக.
ஆமா.
ஸோ அதுக்கு வந்து பெஸ்ட் கேரக்டரிஸ்டிக் ஆர்டிஸ்ட்னு ஒன்று கிடைச்சிது.
ம்.
இப்போ பெஸ்ட் வில்லிக்கு செல்லமேக்கு கிடைச்சிது. ரேடனில் பண்ணேன் டூ தௌசண்ட் டென் டுவெல்ல செல்லமேன்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணேன்.
ஓகே. ம்.
அதுக்கு டூ தௌசண்ட் டுவெல்ல ஐ மீன் இப்போ இப்போ அவார்ட் கிடச்சிது.
Okay.
லே ஏன்னா கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
ஃபைன்.
சிஎம் அப்போது ஜெயலலிதா மேம் இருந்தாங்க. அந்த டைமில் அனௌன்ஸ் பண்ண அவார்ட். அப்புறம் கொஞ்சம் அப்படியே டிலே ஆகி டிலே ஆகி இப்போ தான் லாஸ்ட் இயர் தான் கிடச்சிது.
Okay. How was it working with Bharathi Raja sir? அவர் ஒரு லெஜெண்ட் டிரெக்டர். நிறைய பேருக்கு பயம் அவரோட ஒர்க் பண்றதுக்கு. நீங்க எப்படி, how did you work with him?
ஒரே
யூ அப்ரோச்டா இல்ல அவங்களா உங்களை கூப்பிட்டாங்களா? லைக் அவங்களே கூப்பிட்டாங்க.
அவங்களே தான். அப்பதான் இந்த இந்த கலைமாமணி கிடைக்கிறதுக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் நான் கமிட் ஆகிறேன்.
ம்.
Yeah yeah I think so. இது ஆகஸ்ட்ல கிடைச்சிது. கொஞ்சம் அந்த அந்த டைம்ல தான் எனக்கு இது கிடைச்சிது. I was called. ஏன்னா நான் போலீஸ் நிறையா பண்ணியிருந்தேன் இல்லையா, அப்போது சொர்க்கம் பண்ணியிருந்தேன்.
ம்.
அப்புறம் ஹன்சா விஷன்னு சன் டிவியில் வந்து ஒரு லீடிங் ப்ரொடக்ஷன் அவங்க, அவங்களோட சீரியல்லையும் நான் வந்து போலீஸ் ஆஃபீஸராக பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
ஸோ லைக் பார்த்துருப்பாங்க போல், யூனிஃபார்மாக சுற்றுது ஒரு பொண்ணு கூப்பிட்றான் ரோலுக்கு அப்படின்னு.
<laughs>
அப்போதான் யாருக்கு தான் ஆசை இருக்காது, ஐயோ பாரதிராஜா சாரா, ஓகே கண்ணை மூடிட்டு என்னன்னா ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாச்சு.
<laughs>
ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் காலையில் போயாச்சு. அது கிராமத்தில் இருக்குது. அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கேமரா எடுத்துகிட்டு போகிறாங்க. எல்லார் வீட்டுக்குள்ளேயும் கிராமங்கள்லாம் அப்படிதான், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
இந்த வீட்டுக்கு அதுவும் அவருன்னா யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவரோட ஊர்.
ம்.
அவர் பாட்டுக்கு ஒரு கேமரா இங்கே ஏய் ஆ உள்ளே போ, ஆயா அப்பத்தா நீங்கள் வாங்க இப்படி போங்க அப்படின்னா அவர் அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. இவர் சொல்லி கேக் எல்லாரும் நடிக்கிறாங்க கிராமத்தில்.
<laughs>
பிரமிப்பாக இருந்தது, பார்த்துட்டே இருந்தேன். திடீர்னு வந்து மேம் நீங்கள் யூனிஃபார்ம் போட்டுக்கலாம். ஓகே யூனிஃபார்ம் போட்டாச்சு. போட்டு எல்லாம் ரெடி ஆயாச்சு. வாங்க ஷாட்டுக்கு போகலான்னா ஃபோர் தேர்ட்டி ஆயிடுச்சு ஈவினிங். அவங்க வந்து சிக்ஸ் வரைக்கும் தான் ஷூட் பண்ணுவாங்க, சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் தான் ஷூட் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. போக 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 பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு five hundred six hundred people இருக்காங்க. கிராமமே அங்கே தான் இருக்குது. இந்த முட்டு சந்து முச்சந்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கிராமத்துக்கு ஒரு காமனான ஒரு ஏரியா இருக்கும், மடம் இருக்கும் அங்கெல்லாம்.
ம்.
ஆனால் மடம் இல்லை, ஒரு மேடை மாதிரி ஒன்று இருக்குது. அங்கே தான் இவங்க கார்ட்ஸ் விளையாடுறது, இந்த போர் அடிச்சா உட்காந்து பேசுறது, அந்த மாதிரி இடம். சுற்றி டீ ஷாப்பு, பஸ் டேர்ன் பண்ணுற இடம், அப்படி ஒரு ஒரு ஜங்ஷன் அது. அங்கே வந்து மக்களை குவிச்சு வச்சுட்டாரு. இவங்க தான் செட் பண்ணி வச்சிருக்காரு அந்த மாதிரி. பார்த்தா நான் இறங்கி லட்டியோட போய் எல்லாரையும் விரட்டி அடிச்சுட்டு அந்த மேடை மேலே ஏறி நின்று பேசணும். யாராச்சும் என் பேர் கீதா நாயுடு, நாயுடம்மான்னு தான் கூப்பிடுவாங்க என்ன, கீதா நாயுடு, கொஞ்சம் தெலுங்கு மிக்ஸில் போயிட்டு நீ எல்லாரையும் விரட்டிட்டு டயலாக் பேசணும், டயலாக் பார்த்துட்டியா அப்படின்லாம் கேட்டார்.
ம்.
அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு சொல்லிடுறேன். யூனிஃபார்ம்லாம் போட்டாச்சு, வாங்க டேரக்டர் கூப்பிட்றாரு உங்களை அப்படின்னு. சரின்னு போனோடனே டைரக்டர் கதவு திறக்கிறாரு, கார் கதவை.
ஆ.
வாங்க எப்படி இருக்கீங்க? ஐயோ சார் நல்லா இருக்கேன் சார், நீ எந்திரிக்க போகிறேன், வாங்க பார்த்து வாங்க அப்படின்லாம் சொல்லி கூட்டே டைரக்டரே நம்மளை கூட்டிகிட்டு போறாரேன்னு பயங்கர பிரமிப்பு.
ம்.
போனா அங்கே ஒருத்தர் இப்படி கால் மேலே கால் போட்டு, ஏ ரெடி வர சொல்லு, ஏ என்னடா இந்த பொண்ணு பார்த்தா இது பாரதிராஜாவோட பிரதர் ஜெயராஜப்பா.
யார் அது?
நான் அப்பா தான் கூப்பிடுவாரு. அப்படியே இருந்தாரு. நான் பார்த்ததே இல்லை அவரெல்லாம் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம். அப்புறம் தான் நான் சுய நினைக்கவே வந்தேன், ஏ அந்த பொண்ணு குட்டியா இருக்கு, ஏய் ஹீல்ஸ் கொடுங்கடா அப்படின்னு. அப்பதான் ஐயோ உள்ளேயே சிரிச்சுக்கிட்டேன். அப்புறம் அந்த ஷார்ட்டுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாரு. ஒரே இங்கிலீஷ் தான் பேசினார் டைரக்டர் சார் என்கிட்ட.
ம்.
அது நான் நம்ம எப்படி யோசிப்போம், தமிழ்ல டைலாக்லாம் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு யோசிப்போம்ல.
ஆமா. பாரதி ராஜா சார் வந்து சொல்லிக் குடுக்குற ஸ்டைல் எப்படி இருக்கும்?
நோ நோ ஜீப் வர சொல்லு அப்படின்னு நான் வந்தேன்னா, நான் ஃப்ரண்ட்ல உட்காந்துருக்கேன், பின்னாடி இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள்ஸ்லாம் உட்காந்துருக்கேன். ஓப்பன் கெட் அவுட் அப்படின்னு இறங்கினேன். Okay you see me okay அப்படின்னு சொல்லிட்டு Open the door, get down, just walk fast, come see the people, you shout. எவனாச்சும் இங்கிட்டு வந்து ஃபுல்லாக கிராமத்து பாஷை எல்லாம் பேசணுங்கள.
ஓகே.
சரி சார் சார் நான் வந்து அப்போ வந்து போலீஸ்லாம் நிறைய பண்ணிட்டேன், எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கோர்ட்டுக்குள்ளே எப்படி நடந்துக்கணும், கோர்ட்டுக்கு வெளியில் எப்படி நடந்துக்கணுன்ற வரைக்கும்லாம் எனக்கு தெரியும்.
ஓ!
அதெல்லாம் நிறைய என்கிட்ட கன்சல்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு டீட்டெயில் பண்ணி பண்ணி நம்ம நடிக்கணும்னா ஆ மேதை அவர்.
இப்ப போலீஸாவே வாழ்ந்துட்டீங்க நீங்க.
அவர் சொல்லும் போது நம்ம எதுவுமே okay sir okay sir okay sir சரின்ட்டு நடிச்சிட்டேன். அவருக்கு எப்படின்னா அவர் சொல்லி கொடுத்து ஒரு ரெண்டு மூணு தடவை தெரியாம இருந்து அவருக்கு திரும்ப அவர் சொல்லி கொடுத்து நடிச்சா அவருக்கு ஒரு திருப்தி இருக்கும்.
ஓ!
நம்ம உடனே பண்ணிட்டோமா, okay, he didn't even appreciate, ah okay pack up அப்படின்ட்டு போயிட்டாரு.
O! ஓ!
அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் ஷூட்டிங் போயிட்டே இருந்ததா, அவரோட ரெண்டு யூனிட் நடக்கும். அவரோட யூனிட்ல என்னை நடிக்கவே விட மாட்டாரு. நான் ஒரு தடவை கேட்டேன், சார் என்ன சார் உங்க யூனிட்ல என்னை நடிக்கவே வைக்க மாட்டேங்கிறீங்க? நான் ஏதாவது சொல்லி நான் நடிச்சு நீ அதை ஏத்துக்கிட்டு நடிக்கணும், நீ எல்லாத்தையும் நீயே பண்ணிடுற, அப்புறம் நான் எதுக்கு வா சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு.
நீங்க நடி ஒரு உண்மையில பெரிய அப்ளாஸ் உங்களுக்கு. ரைட்?
யா அது வந்து கியூட்டா தான் பண்ணுவாரு.
ம்.
அதே மாதிரி என்னை நடக்க விட்டு யூனிஃபார்ம் போட்டா நமக்கு ஒரு கெத்து வரும்ல, பெல்ட் எல்லாம் அப்படி டைட் பண்ணிட்டு அப்படி ஷர்ட் சரி பண்ணிட்டு காலர் சரி எப்பவுமே அப்படிதான் பண்ணுவோம்.
அ அது அது
அது ஆட்டோமேட்டிக்கா அப்படி ஆயிடுது.
யா.
அப்படி நடப்பனா பின்னாடி அவர் அப்படி நடந்து காமிப்பாராம்.
ஓ!
யூனிட்ல எல்லாரும் சொல்லுவாங்க, அப்புறம் டைரக்ட் ஒன்று மாதிரி நடந்து காமிச்சார் தெரியுமா உனக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க.
<laughs> That's nice.
அப்படிலாம் கலாட்டா பண்ணுவார். So cute he's. அது ஸ்ட்ரிக்டாலாம் இருப்பாரு. ஆ மூஞ்ச பார்த்தா கோவமா இருக்க மாதிரி தான் இருக்கும், திடீர்னு சிரிப்பாரு, கோவத்தோட சிரிக்கிறாரான்ற மாதிரியே இருக்கும்.
<laughs>
நம்ம கொஞ்சம் பவ்யமாவே தான் இருப்போம் அவர்கிட்ட, ரொம்பலாம் விளையாட மாட்டோம். Okay, I respect him. So
And who are the other senior directors you have worked with? Balachandaroda, have you worked with Balachandar sir?
Aha Balachander சாரோட ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணேன். That was my third serial Guhan அப்படின்னு.
Okay. ம்.
அனிருத் சார், அனிருத்தோட அப்பா Ravi Raghavendra sir, Yuvasri ma'am, அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் எனக்கு அண்ணன் அண்ணி.
Yeah, yeah. Okay. Okay.
அதில் ஒர்க் பண்ணியிருக்கேன் Guhan. Sundar K Vijayan sir director.
Okay.
That was my third project. ஆனால் அவரோட இதில் நடிக்க முடியல, பட் அவர் ப்ரொடக்ஷனில் நடிச்சிருக்கேன்.
Productionல நடிச்சிருக்கீங்க. Okay.
Miss பண்ணேன் ரொம்ப எல்லாரும். ஏன்னா எங்களுக்கு மேலே அந்த ஷூட்டிங் நடக்கும்போது கீழே அவர் ஜன்னல் அதெல்லாம் பண்ணும்போது அவர் வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருப்பார்.
ம்.
ஷோ இவரோட டைரக்ஷனில் நம்ம நடிக்கலையே ஃபீலிங்காக இருக்கும். கடைசி வரைக்குமே அது ஒரு ஏக்கமாகவே போயிடுச்சு.
Even Balu Mahendra had, uh, you have not worked with Balu Mahendra also.
No, I went for the audition once.
Okay.
அவருக்கு கொஞ்சம் டஸ்கி ஸ்கின்லாம் பிடிக்கும்னு சொல்லி ஏற்றி விட்டாங்க என்ன.
Okay.
ஆக்சுவலாக போக தான் சொன்னாங்க, ஒருத்தவங்க சொல்லி தான் நான் போனேன்.
Okay.
But I was I was called, ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. But then I was not. Polladhavan பேசினேன் அஞ்சுக்கு, அது பக்கா மெட்ராஸ் பாஷை. போய் உட்காந்தோன்னே பீப் தான், பீப் பீப் சார் பேசுங்க. நைட் எப்படி தெரியுமா, நைட் ஷூட் முடிச்சுட்டு போறேன், ஒரு சீன் பேசிட்டேன். அப்புறம் பதினோரு மணிக்கு ஒரு சீன் வந்து, ஏய் இஷ்டத்துக்கு நல்லா சார் பேசுங்க.
ம்.
அப்புறம் I did for Andrea மேம்க்கு போய் பேசினேன்.
எந்த இதுல?
நார்த் மெட்ராஸ் தான்.
அப்படியா?
ஆமா, ஃபுல்லு அவங்களுக்கு ஃபுல்லா பேசிட்டேன்.
ஆஹா.
ஏய் இந்த பையன் ரீல்ஸ்ல ஒரு டூ ஒரு ஃபோர் ஒன் மினிட் பண்ணியிருப்பான், ஹீரோவா போடு.
ஆ ரீல்ஸ் பண்ணி வந்து
ஒரு நாள் ஒரு கால் வந்தது, மேம் நீங்க டப்பிங் வரணும் அப்படின்னு. என்ன ஒரு காப் ரோல் தான், என்ன என்ன படம் விக்ரம் விக்ரமா.
நீங்க ஒரு சூசைட் அட்டெம்ப்ட் ஏதோ பண்றீங்கன்னு ஏதோ ஒரு ஒரு ரூமர் வந்தது.
ஐயோ என்ன கொடுமை சரவணன்.
ஆ.
ஆக்சுவலா சூசைடுக்கு வந்து சின்ன பிளாக்ல யாரோ எழுதியிருந்தாங்க தேவி, அதுவும் வாய்ஸ் ஓவர் தான், ஃபோட்டோ போட்டு, Devipriya தனது முப்பத்தி நாலு வயதில் இதய மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து விட்டார்.
அச்சச்சோ!
இந்த என்னை பத்தி டெய்லி பாக்குறவனும் இருப்பான், என்னை பத்தி கேள்விப்பட்டவனும் இருப்பான். அந்த கேள்விப்பட்டவனுக்கு என்னை பத்தி கெட்ட நியூஸ் வந்திருக்கும் போது அவன் வந்து என்ன எல்லாம் என் கோயிலுக்கு வந்துட்டான், இல்ல வந்து ஒரு கிரக கிரகப்பிரவேசத்துக்கோ இல்ல ஒரு என்னது நவராத்திரி இந்த மாதிரிலாம் கூப்பிடுறாங்க நம்மள.
ம்.
அதனாலதான் பாத்தீங்கன்னா நெக பாசிட்டிவ் கேரக்டர்ஸா கூப்பிடுவாங்க அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம். நெகட்டிவ் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்குள்ள தேமேன்னு உட்காந்துருக்கணும், நம்மள எங்கேயும் கூப்பிட மாட்டாங்க.
ஆமா. That's very true.
ஒரு ஆட் ஷூட் கூட நம்மளை கூப்பிட, நான் ஏன்னா நீங்க கெட்டவங்க என்னடா.
நம்ம விஜய் சார், அவர் ஏதோ பாலிடிக்ஸ்ல போய் அவர் சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. சி ஹெல்பிங் ஹேண்ட் குடுக்க கூட யாரும் போக தேவையில்ல. ஆனா எல்லாம் நீங்க பாருங்க, நிறைய யூடியூப்ல போய் அவரை வாரதுலயே இருக்கிறாங்க.
ஆஹ்.